Thamburan Rishabananthar Swamigal Dubai festival city வரும் தேதி ஏப்ரல் 12.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. அன்பர்களே, 28-3-2025 அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை கும்பம் பூரட்டாதியுடன் இணைந்து வந்திருக்கிறது. கும்பம் பூரட்டாதிக்கு நீங்கள் வந்து முத்துக்குமாரசுவாமி ஜீவசமாதி கொடுத்தவர்கள் நேரடியாக முத்துக்குமாரசுவாமி ஜீவசமாதிக்கு சென்று அங்கே 27 தீபம் 19 முறை வலம் வந்து சாமி கும்பிட்டு அன்னதானத்துக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் அங்கே பணம் கொடுத்துட்டு வாங்க, கட்டாயம் கிடையாது. முத்துக்குமாரசுவாமி ஜீவசமாதியை சுற்றி அங்கே கோமடம் எதுவும் இல்லை. நம்முடைய கோமடம் அங்கிருந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 கிலோமீட்டருக்குள்ளே நம்முடைய கோமடம் இருக்கிறது. அங்கே முத்துக்குமாரசுவாமி ஜீவசமாதியிலேயே நம்மளுடைய ஃப்ளக்ஸ் வைத்திருக்கப்படும். அங்கே வந்து ஃப்ளக்ஸ் வச்சுருக்கோம். அதில் வந்து லொக்கேஷன் போட்டு ஸ்கேனிங் வச்சுருக்கோம். மேப்பில் ஸ்கேன் பண்ணிங்கனாலும் கொண்டு வந்து லொக்கேஷன் கொண்டு வந்து விட்டுறோம். அதில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தேவைப்படுறவங்க வரலாம். நான் காலையில் அங்கே இருக்கேன். முத்துக்குமாரசுவாமி ஜீவசமாதியில் காலையில் அன்னதானம் செய்வதற்கு அங்கே இருக்கிறேன். முன்பு ஒரு சில விரும்பத்தகாத விஷயங்களெல்லாம் நடந்திருக்கிறது. அன்பர்கள் ஒரு சிலர் என்னிடம் சொன்னார்கள். அதன் பிறகு அதெல்லாம் தற்போது திருத்தப்பட்டு மிக சீரிய முறையில் நான் அங்கே பூஜைகள்லாம் செய்ய சொல்லியிருக்கேன். எல்லாமே சிறப்பாக போகும். முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதிக்கு அருகில் கோமடம் கிடையாது. நம் கோமடம் தான் இருக்கிறது திருப்பூரில். அதனால் நாட்டு மாடுகள் வைத்து நாம் தான் அங்கே பராமரித்து கொண்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் அங்கே பூஜையை முடிச்சுட்டு அங்கிருந்து கோபூஜைக்கு நம்மளுடைய கோமடத்துக்கு வந்து விடுங்கள். வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிக்கு கோபூஜை சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கும்பம் பூரட்டாதிக்கு வருபவர்கள் முன்பாகவே நீங்கள் திவ்யா நம்பருக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. திவ்யா தான் கோமடத்தை பார்த்துக்கிறாங்க. திவ்யா நம்பரை கூப்பிட்டு நீங்கள் வர உங்களுடைய வருகையை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான ஏதேனும் என்ன தேவைப்பட்டாலும் அவங்க ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நீங்கள் வெயிட் பண்ணி மதியானம் 1 மணிக்கு கோபூஜை பார்க்கறனாலும் பார்த்துட்டு பொறுமையாக போகலாம், ஒன்றும் தவறில்லை. நான் வந்து காலையில் முத்துக்குமார சுவாமியில் அன்னதானம் தொடங்கிவிட்டு அதன் பிறகு திருவனந்தபுரம் கிளம்பி செல்ல வேண்டும். அதனால் மதியம் கோபூஜைக்கு நான் அங்கே இருக்க முடியாது. ஏன்னா அடுத்த நாள் அமாவாசை, சனி பயிற்சியுடன் கூடிய அமாவாசை மிக முக்கியமான அமாவாசையாக பார்க்கிறேன். அதனால் கொஞ்சம் நீங்கள் நல்லபடியாக வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டு போங்க. வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 7:24 வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை. இரவு 9:44 வரைக்கும் பூரட்டாதி இருக்கிறது, அதன் பின்பு உத்தரட்டாதி நட்சத்திரம். அதிகாலை 4:37 வரைக்கும் சுபம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுப்பிரமம் naamayogam. சுப்பிரமம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதிகாலை 8:24 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு இரவு 7:24 வரைக்கும் சகுனி karanam சனி பகவான், அதன் பின்பு சதுஸ்பாதம் karanam குரு. விடுதலை போராட்ட வீரர் பரளி சு நெல்லையப்பர் நினைவு தினம். விடுதலை போராட்ட வீரர் எஸ் சத்தியமூர்த்தி நினைவு தினம். வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய நினைவு தினம். எனக்கு பிடித்த ஆன்மீகவாதிகளில் வேதாத்ரி மகரிஷி மிக முக்கியமானவர். அவருடைய நினைவு தினம் இருக்கிறது. நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்களுடைய நினைவு தினமும் இருக்கிறது. அதனால் அவர்களையும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். மனவளக்கலை மன்றங்களுக்கு சென்று உங்களுடைய மன அமைதியை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது. உங்களுக்கு 75% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு 10ஆம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள். நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.